Welcome guys, நான் உங்கள் சங்கர். பொதுவாக இந்த பேய் பிசாசு மேலெல்லாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லைனாலும் என்னோட நண்பரின் மாமாவுக்கு வந்துட்டு அவர் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கும் அவரோட ஃப்ரெண்டு பாலாவுக்கும் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாருங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டு கேரளா வாளையாறுன்னு சொல்கிற ஊரில் பாலா மற்றும் சக்தி ரெண்டு பேரும் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, கணக்கு டீச்சர் வந்துட்டு கணக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து முடிச்சதும் நாளைக்கு எல்லாரும் படிச்சுட்டு வந்துருங்க, நாளைக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வந்துட்டு எல்லாரும் படிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சக்திக்கு வந்துட்டு டீச்சர் எடுத்த பாடம் ஒண்ணுமே புரியலைங்க. அதனால பாலா கிட்ட, பாலா உனக்கு புரிஞ்சிச்சாடா, புரிஞ்சா எனக்கு சொல்லி கொடுறா அப்படின்னு சக்தி பாலா கிட்ட கேட்கறாரு. பாலாவும் எனக்கு புரிஞ்சிச்சுடா, சரி நான் சொல்லி கொடுக்குறேன், இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதும் வந்துட்டு என் வீட்டுக்கு வா, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. சக்தியும் சரின்னு சொல்றாரு. சரி சரி பாலா, இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதும் எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு உன் வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஸ்கூல் முடியுதுங்க. சக்தி வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நாளைக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்குமா, அதனால வந்துட்டு நான் பாலா வீட்டுக்கு போய் படிக்கவான்னு கேட்கறாரு. அம்மாவும் சரி படிச்சுட்டு சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. சக்தி வந்துட்டு சக்தியோட வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு மணி ஆகும்போது பாலாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாருங்க. பாலாவோட வீடுன்னு சொல்றது கொஞ்சம் தூரமா வந்துட்டு பாலம் தாண்டி ஒரு மலை இருக்குங்க. அந்த மலை அடிவாரத்துல ஒரு சின்ன வீடு தாங்க பாலாவோடது. அப்போ வந்துட்டு இந்த பாலம் கிட்ட போகும்போது அங்க ஒரு இலந்தி பழம் மரம் இருக்கிறது வந்துட்டு சக்திக்கு ஞாபகம் வருதுங்க. சரி பழத்தை பறிச்சுட்டு போலாமேன்னு சொல்லிட்டு போய் பழத்தையும் பறிக்கிறாரு. பறிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு பாலாவோட வீட்டுக்கு போறாருங்க. அப்போ பாலா வந்துட்டு அவர் வளர்க்குற மாடை வந்துட்டு புடிச்சு மரத்துல கட்டிட்டு இருக்காருங்க. சக்தி பாலா சக்தி வந்து பாலாவை நோக்கி போயிட்டு இருக்காருங்க. பார்த்தா வந்துட்டு சக்தியை பார்த்து மாடு பயந்து கொஞ்சம் பின்னாடி போகுதுங்க. என்னடா மாடு பயந்து பின்னாடி போகுதேன்னு கொஞ்சம் திரும்பி பார்த்தா சக்தி வந்து நிக்கிறாருங்க. என்னடா சக்தி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பாலா கேட்கிறாரு. ஆமாண்டா, வர்ற வழியில இலந்தி பழம் மரம் இருக்குல்ல, அங்க போய் இலந்தி பழம் பறிச்சுட்டு வரேன்டா அப்படின்னு சொல்றாருங்க. சரி சக்தி இரு, நானே மாடை கட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாடை கட்ட போறாருங்க. பார்த்தா சக்தியை பார்த்து மாடு வந்து மாடு வந்து பயந்து பின்னாடி போயிட்டு இருக்குங்க. என்னடா இது, சக்தியை பார்த்து மாடு பயப்படாது, பல நாள் வந்துட்டு சக்தி என் வீட்டுக்கு வந்திருக்கானே, அப்பெல்லாம் பயப்படாத மாடு இப்ப எதுக்கு பயப்படுதுன்னு சக்தி நினைக்க பாலா நினைக்கிறாருங்க. சரி இருந்தாலும் அது பெருசா கண்டுக்காம போய் மாடை கட்டிட்டு வராருங்க. இப்போ சக்தியும் பாலாவும் வந்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அப்பமாவை காணமேன்னு கேக்குறாருங்க. பாலா சொல்றாரு, இல்ல என் சித்தப்பா பொண்ணுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லையாமா, அதனால பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாருங்க. சரிடா பாலா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு பாலாக்கு நாளைக்கு எக்ஸாம்னு ஞாபகம் வருதுங்க. சரிடா சக்தி, நாளைக்கு எக்ஸாம் இப்படியே பேசிட்டே இருக்கலாமான்னு கேக்குறாரு. இப்போ ரெண்டு பேருமே வந்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் படிச்சுட்டே இருக்கும்போது வந்துட்டு எட்டு மணி ஆகுதுங்க டைம். இப்போ ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பசிக்க ஆரம்பிக்குது. இப்போ ரெண்டு பேருமே வந்துட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு பெண் அழுகுரல் வந்துட்டு சக்தி கேக்குதுங்க. அப்போ வந்துட்டு சக்தி பயந்து என்னடா இது யாரோ பெண்ணு பொண்ணு அழுகிற குரல் கேக்குது அப்படின்னு பாலா கிட்ட சொல்றாரு. இல்லடா சக்தி, அது பயப்படாத, நாங்க வளர்த்துற பூனை வந்துட்டு அடிக்கடி இப்படிதான் கத்தும், அதனால நீ பயப்படாத, சாப்பிடு அப்படின்னு சொல்றாருங்க. திடீர்னு பார்த்தா யாரோ கதவை தட்டுறாங்க டப்பு டப்புன்னு. அப்போ வந்துட்டு பாலா சரி அவங்க அப்பா அம்மா தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கும்போது தான் வெளியே யாருமே இல்லைங்க. அப்போ வந்துட்டு சக்தியை பார்த்தா சக்தி பயந்து பின்னாடி போய் ஒதுங்கி ஆஹ் நடுங்கிட்டு இருக்காருங்க. என்ன ஏன்டா சக்தி இப்படி பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லடா உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு மா மாங்காய் மரம் இருக்குல்ல, அங்க கருப்பா ஒரு உருவம் நின்றுட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சுடா, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லும்போது பாலாவும் திரும்பி பாக்குறாருங்க. பார்த்தா ஒரு கருப்பான உருவம் அப்படியே முடிய விரிச்சு போட்டு நிக்கிற மாதிரி பாலாவுக்கும் தெரியுதுங்க. பாலா திடீர்னு பயந்து கதவெல்லாம் சாத்திட்டு சக்தி கிட்ட போய் உக்காந்துக்கிறாருங்க. திடீர்னு பார்த்தா யாரோ மறுபடியும் கதவை தட்டுற மாதிரி சவுண்டு கேக்குதுங்க. பாலாக்கோ சக்திக்கோ மூஞ்சியே இல்லை, அப்படியே பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதயமால அப்படி வேகமா துடிக்க ஆரம்பிக்குதுங்க. திடீர்னு பார்த்தா வெளியே இருந்து ஒரு குரல் கேக்குதுங்க. சக்தி பாலா ரெண்டு பேரும் வெளியே வந்துருங்க அப்படின்னு கேக்குதுங்க. ரெண்டு பேருக்கு அவ்வளவுதான், ஐயோ உயிரே போன மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் அவங்க இருக்கிற வீட்லயே வந்துட்டு ஒரு சாமியார ஒண்ணு இருக்குங்க, அங்க போய் உள்ள போய் உக்காந்துக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா வீட்டு மேல யாரோ ஏறுற மாதிரி சவுண்டு கேக்குதுங்க. யாருன்னு என்னன்னு தெரியலைங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயமாயிடுச்சுங்க. பார்த்தா மேலே ஏறி ஒரு பெண் குரல் வந்துட்டு மறுபடியும் அழுகுற மாதிரி சத்தம் கேக்குதுங்க. ரெண்டு பேருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்துட்டு ஒரு சத்தம் இல்லைங்க, நிசப்தமா இருக்குது. ரெண்டு பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா வெளியே இருந்து மறுபடியும் ஒரு குரல் கேக்குது, வெளியே வாங்கடா அப்படின்னு குரல் கேக்குது. ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சுன்ட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு ஆஹ் வெளியே இருந்து இன்னொரு சத்தம் கேக்குதுங்க. பாலா என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுக்குள்ள, வெளியே வா அப்படின்னு கேக்குதுங்க. ஆஹ் பார்த்தா அது பாலாவோட அம்மா குரல் கேக்குதுங்க. அப்போ பாலா வந்துட்டு சரி கதை என்னடா அம்மா குரல் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட கேட்கும்போது கேக்குறாருங்க. ஒருவேளை வந்துட்டு அந்த பேய் தான் வந்துட்டு அம்மாவோட குரல்ல கேக்குதோன்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. வெளியே போய் அந்த கதவை திறந்துடாதடா எனக்கு பயமா இருக்குதுன்னு சக்தி சொல்றாரு. பாலாவும் வந்துட்டு அதனால வந்துட்டு கதவை திறக்காம இருக்கிறாருங்க. பார்த்தா திடீர்னு மறுபடியும் இன்னொரு குரல் கேக்குதுங்க. அவங்க சக்தி பாலாவோட அப்பாவோட குரல் கேக்குதுங்க. வீட்டுக்குள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க, வந்து சீக்கிரம் வந்து கதவை தொடுறா அப்படின்னு கேக்குதுங்க. இப்போ பாலா வந்துட்டு அப்பாவோட குரலும் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவருக்குள்ளேயே வந்துட்டு தைரியத்தை வர வச்சுட்டு டோர் கிட்ட மெல்ல போறாருங்க. பார்த்தா டோரு கிட்ட வந்துட்டு ஒரு ஓட்டை ஒண்ணு இருக்குங்க. அந்த வழியா வெளியே பாக்குறாரு. வெளியே பார்த்தா வந்துட்டு அதே மாதிரி பாலாவோட அம்மா அப்பா தான் வந்திருக்காங்க. உடனே வந்துட்டு கதவை திறந்துட்டு போய் அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாருங்க. கட்டி பிடிச்சிட்டு நடந்ததை சொல்றாரு. இந்த மாதிரி ஆச்சுங்கம்மா அப்படின்னு நடந்ததை சொல்றாரு. சொல்லும் போது தான் வந்துட்டு பாலாவோட அம்மாவுக்கு சீரியஸ்னஸ் புரியுது. அதனால உடனே வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு கதவை சாத்திடுறாங்க. சாத்திட்டு நேரா போய் பூஜை அறைக்கு போறாங்க. பூஜை அறைக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்கும் விபூதி வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு
கோவிலில் வந்துட்டு மந்திரிச்சு வச்ச தாயத்து வந்துட்டு பாலாவோட அம்மா கிட்ட இருக்கு. அதை எடுத்து ரெண்டு பேத்துக்கும் கட்டி விடுறாங்க. கட்டி விட்டுட்டு பயப்படாதீங்க, இது வந்துட்டு சக்தி வாய்ந்த தெய்வத்தோட தாயத்து. இந்த தாயத்து இருக்கிறவரை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எந்த துஷ்ட ஆத்மாவும் உங்ககிட்ட வராது, பயப்படாதீங்க, இனிமே எல்லாம் சரியாயிடும்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்துட்டு அந்த துஷ்ட ஆத்மானால வந்துட்டு வீட்டுக்குள்ள வர முடியல, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். அதான் அம்மாவும் அப்பாவும் இருக்கல்ல, ரெண்டு பேரும் நிம்மதியா தூங்குங்க, எல்லாம் காலையில பாத்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தூங்க வைக்கிறாங்க. தூங்கி எந்திரிச்சது எல்லாமே நார்மல் ஆகுதுங்க. ஆனா வந்துட்டு சக்தி பாலாவுக்கு வந்து நடந்தது வந்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் லைஃப்ல வந்துட்டு மறக்க முடியாத இன்சிடென்ட்டா மாறிடுச்சுங்க. ஒவ்வொரு ராத்திரியும் வந்துட்டு அவங்களுக்கு இதுதான் ஞாபகம் வருதுங்க இன்ன வரையும். இதோட இந்த கதை முடியுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க லைஃப்ல ஏதாச்சும் நடந்திருந்தா வந்துட்டு.